ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சுகம், கை மூடுதே வெட்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சுகம், கண் மூடுதே வெட்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே. பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தேன் அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
ஆசைய வெள்ளிட்ட மாதுளம் கனியோ, ஆசிய வெள்ளத்தை மாற்றல கனியோ கனியத்து தேதம் காற்றல கிளியோ கனியத்து தேதம் காற்றல கிளியோ உனக்கது பரத்தை உனக்கது மரத்தை உனக்கது மாலத்தை. ராஜாவி பாவி ராணி பக்கம் உன் வேதனை சுகம் கண் மூடுதே வெக்கம் உன் மாலை மயக்கம் உன் மாலை மயக்கம்.
பாவலன் மறந்த பாடலில் ஒன்று பார்வையின் வடிவில் பார்த்ததும் இன்று.
தலைவரை அழைத்து தனிமையை சொன்ன தலைவரை உழைத்து
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்,
கண்டேதனை சுகம்
தாய் மூடுதே வெட்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
உன் மாலை மயக்கம் உன் மாலை மயக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். Thank you so much. Good night.
Good night.
நன்றி நிதர்ஷனா தனபாலசிங்கம், அமிஷ் தனஞ்சயன். அவ்வளோ அழகாக அந்த பாடலை ப்ரெசென்ட் பண்ணி நன்றி வணக்கம், நாங்கள் அடுத்த முறை சந்திக்கிறோம் என்ற வரைக்கும் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம் அவர்கள் இருவருக்காகவும். ஒவ்வொரு வருடமும் இந்த மேடையில் வந்து எங்களை மகிழ்ச்சிப்படுத்துபவர்கள். தொடர்ந்து நாங்கள் வந்து ஒரு சிறிய கௌரவிப்பினை இந்த மேடையில் பார்க்க இருக்கிறோம். நாங்கள் ரெடியா? கூப்பிடலாமா ஆக்களை? நீங்கள் ரெடியா? Super, thank you. இதெல்லாம் இப்படி தூக்கி வச்சு எங்களை ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய thanks. சரி, நாங்கள் வந்து இந்த கௌரவத்தினை வழங்குவதற்காக சைவ முன்னேற்ற சங்க ஆசிரியர்கள் இந்த மேடைக்கு வருகிறார்கள். அவர்கள் இல்லாட்டா இந்த மாணவர்கள் கிடையாது. ஸோ அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து நாங்கள் வந்து மாணவர்கள் ஆசிரியர்களை இந்த மேடைக்கு வரவேற்றுக் கொள்வோம். டீச்சர்ஸ் எல்லாம் வரீங்களா? சைவ முன்னேற்ற சங்க ஆசிரியர்கள் ஏதோ மேடைக்கு வருகிறார்கள். வாங்க, நீங்க வந்தாதான் நாங்க டோக்கனை கொடுக்க முடியும். நன்றி. எஸ், அவர்களிடமிருந்து இந்த இந்த கௌரவிப்பினை பெறுவதற்காக நாங்கள் வந்து அக்ஷனா நிஷாந்தன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஃபர்ஸ்டா இந்த அழகான டீச்சர்ஸுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். நாங்க சைவ முன்னேற்ற சங்கத்துல இருந்து எங்களுடைய கலையையும் கலாச்சாரத்தையும் மாணவர்களுக்கு பயிற்றுவிப்பதில் முன்னோடிகள் இவர்கள். இவர்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்து அக்ஷனா நிஷாந்தன், சாகிஷன் கிங் கங்காதரன், ஷார்விகா ரஞ்சித் குமார், கிருத்தனன் நிஷாந்தன், ஹர்ஷன் ரஞ்சித் குமார், அஸ்விகன் சத்யரஞ்சன், பிரார்த்தனா நிஷாந்தன், ஸ்ரீராம் சிவா, ஸ்ரீஜா சிவா, லஷானா நித்யகுமார், வர்ஷனா மாயாவதீபன், தர்ஷன் கலைவண்ணன். யா தர்ஷன் சொன்ன மாதிரி நீங்க எப்படி ஒரு வணக்கம் சொன்னீங்கன்னா எனக்கு யாரு அப்படின்றது தெரியும். அடுத்ததாக சஹானா மனோராஜ், சஹானா இதோ வராங்க. தொடர்ந்து ஸ்டெஃபானி சசிகரன், நிட்லான் நித்யகுமார், சபீனா மாயாவதீபன், அகானா சத்யரஞ்சன், சேயோன் வாஹிசன் இவர்களுக்கான எங்களுடைய அந்த கௌரவிப்பினை நால்வர் தமிழ் அகாடமி டீச்சர்ஸ் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு தடவை ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்து அவர்களுக்கு நாங்கள் உற்சாகம் கொடுக்கலாம். நான் வந்து பேரெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, நிறுத்தியாச்சு. நான் அவங்க வந்து இன்னும் வாங்கி முடியவே இல்லை. ஸோ நீங்கள் தாராளமாக கைத்தட்டலாம். அதுக்கு பிறகு ஒரு அழகான பாடல் நாங்கள் கேட்க போகிறோம். ஸோ அவர்கள் எல்லாரும் உங்களுடைய அந்த கைத்தட்டலுக்காக தான் இவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவர்களுக்கான அந்த உற்சாகத்தினை கொடுப்போம். தொடர்ந்து நடனமாடிய மாணவர்களுக்கான அந்த கௌரவிப்பு இடம்பெற இருக்கிறது. இந்த நடனத்தினை நமக்காக பயிற்றுவித்தவர் நாட்டியாச்சாரியார் ஸ்ரீமதி தர்ஷிகா பிரதீபன் அவர்களின் மாணவிகள் இந்த மேடைக்கு வருகிறார்கள். நிருத்ய ஸ்ருதி நாட்டிய கலாலயத்தை சேர்ந்த சானா சந்தோஷ்குமார், லவிஷ்கா ஜேசுதாஸ், தீத்யா சினம் ஷெட்டி, சாய்னம் ஷெட்டி, யஷ்வி கத்தூரி, சான்வி ராய், ரேயா ரதீஸ்வரன். தொடர்ந்து கண்ணன் நடனம் எங்களுக்காக வழங்கிய ஆஷகி துரைராஜா, கவித்ரா அருமை நாயகம், சமிதா வரதராஜன், சோஃபியா சுரேந்திரன் மற்றும் பிரீனா பாலேந்திரன் அவர்களுக்கான கௌரவிப்பு. அதைத் தொடர்ந்து ராஜா வீரராஜா அந்த பாடலுக்கான நடனத்தை வழங்கிய செமி கிளாசிக்கல் டான்ஸ் வழங்கிய அகானா சத்யரஞ்சன், ஸ்டெஃபானி சசிகரன், யர்ஷனா நாகேஸ்வரன், சபீனா மாயாவதீபன், வர்ஷனா மாயாவதீபன் அவர்களுக்கான அந்த கௌரவிப்பு.
ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்து மீண்டும் நாங்க அவர்களை வந்து உற்சாகப்படுத்தலாம். எல்லாரும் ஹாப்பியா? டான்ஸ் எல்லாம் ஆடி ஹாப்பியா? கை தட்டினது போதுமா உங்களுக்கு? இல்லையா? இந்த போதாதாமா? நாங்க இன்னொரு தடவை பெருசா கை தட்டலாம். நிறைய பேரை இங்க இருந்து பார்க்கும் போதே தெரியுது, எல்லாரும் நல்லா கை கட்டி இருந்து என்ஜாய் பண்றீங்க. பட் எங்களுக்கு பெயர் தெரியாது, அதனால நாங்க வந்து அமைதியா அன்பா உங்ககிட்ட கேட்கிறோம். முன்னால இருக்கிற ஒரு மூன்று நான்கு வரிசையில இருந்து தான் கை தட்டுறாங்க, தெரியுது, நேரம் போகுது. எங்களுக்காக நல்லா சுட சுட சாப்பாடு வர இருக்கு. ஸோ நல்லா கை தட்டி அவர்களுக்கான உற்சாகத்தை வழங்கிட்டு நாங்க போய் நல்லா சாப்பிடுவோம். திரும்ப வந்து அழகான பாடல்கள் கேட்போம். இதோ அவர்களுக்கான கௌரவிப்பு இங்க இடம்பெற்று கொண்டிருக்கிறது. எல்லாரும் பார்த்துட்டு இங்க பார்த்து சிரிக்கிறீங்களா? இந்த அங்கிள் உங்களுக்காக கேமராவோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் படம் எடுக்கிறதுக்காக. டென்ஷன் ஆகிறார் அங்கிள். எல்லாரும் இங்க பாக்குறாங்களே, இல்லை என்ன போட்டோவை எடுத்து நான் கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி அங்கிளை பார்த்து ஒருக்கா சிரிக்கிறீங்களா நீங்க எல்லாரும் உங்களுடைய அந்த மெடல்ஸை வாங்கும்போது? அப்படியே இங்க பாருங்க, அதுல அப்படியே போஸ்ட் கொடுத்து இங்க பாத்தீங்கன்னா இந்த அங்கிள் ஒரு சூப்பரான போட்டோ எடுத்து உங்களுக்கு தருவார். ஓகே அங்கிள், ஹாப்பியா? நன்றி, thank you. நன்றி டீச்சர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. உங்களோட பெயர்? அஹானா. அஹானாக்கு ஒரு பெரிய நன்றி. தொடர்ந்து நடன ஆசிரியைக்கான ஒரு கௌரவிப்பு இடம்பெற இருக்கிறது. தர்ஷிகா பிரதீபன் அவர்களை நாங்கள் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சைவ முன்னேற்ற சங்கத்தின் பொதுச் செயலாளர் சுதர்ஷினி வாகிசன் அவர்கள் அவருக்கான அந்த கௌரவிப்பினை வழங்குவார். ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். இவ்வளவு பேரையும் பயிற்றுவித்து ஒரு சின்ன குறுகிய காலத்துல இந்த மேடையில ஏற்றுறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ அவருக்கு அது ஒரு பெரிய உற்சாகமா இருக்கும்.